அது ஒன்றும் இல்லைடா, நைட்டு ஒரு டவுட் வந்துச்சு. தூங்கும் போது தான் இந்த மாதிரி டவுட்லாம் வருது. என்னென்னா, இப்போ விண்வெளிக்கு போகிறாங்கல்ல விண்வெளி வீரர்கள், அவங்க என்ன சாப்பிடுவாங்க, எப்படி சாப்பிடுவாங்கன்னு ஒரு டவுட் வந்துச்சு. அதுக்கப்புறம் அது கிளியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு டவுட் வந்துச்சு. என்னென்னா, இப்போ விண்வெளி வீரர்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் ஏப்பம் வருமாண்ணா? அந்த டவுட் உங்களுக்கு இருக்குன்னு தானே? வாங்க இன்றைக்கி பார்க்கலாம்.
என்ன ரெண்டு மணி சங்கு இவ்வளோ சீக்கிரம் ஊதிட்டானுங்க?
நான் தாங்க ஏன் போட்டேன்.
ஆ?
விண்வெளியில் ஏப்பம் விட முடியுமா முடியாதா, இதுதானே டவுட் உங்களுக்கு. நம்ம பூமியில் நம்ம சாப்பிடும்போது திண்ம பொருளையும் திரவ பொருளையும் வந்து சாப்பிட்றோம். இதுலேருந்து வாயு பிரித்தெடுக்கப்பட்டு தான் நம்மளுக்கு ஏப்பமாக வெளியே வருது. ஆனால் இதுவே விண்வெளியில் கிராவிட்டி இல்லாததுனால நம்ம திண்ம பொருளையும் திரவ பொருளையும் சாப்பிடும்போது வாயு பிரித்தெடுக்க முடியாது. அதனால் நம்மளுக்கு ஏப்பம் வராது. அதுக்காக பதில் ஓவராக சாப்பிட்டா நம்மளுக்கு வாமிட்டே வரும். இது உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இது போல் இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட்ஸ்லாம் தெரியும். நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.